அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேருதவியால் ஹக்கீமியாவின் முப்பதாண்டு முத்து விழா மிக சிறப்பாக அரங்கேறியது. இதற்கு பின்னால் நின்று உழைத்த உங்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ரஹ்மத் செய்ய வேண்டும். அந்த மறை சுமந்த மாணவர்களை மிக அழகாக வழி அனுப்பி வைத்தந்த கண்கொள்ளா காட்சி எத்தனையோ மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்டது. இம்மக்களுக்காக, இந்த ஊருக்காக வேண்டி அத்தனை பேரும் துஆக்கள் செய்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நேரத்தை கொடுத்து பணத்தை செலவழித்து வாலிபர்கள், பெரியவர்கள், வயோதிபர்கள் என்பு ஆண்கள், பெண்கள் என்று எல்லோரும் சேர்ந்து மிக அழகாக இந்த நிகழ்ச்சியை அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுடைய கலாம் வாழ வேண்டும், இந்த மண்ணில் மறை உலகமெல்லாம் இதன் வெளிச்சம் ஒளிர வேண்டும் என்பதற்காக வேண்டி உழைத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. நலவையே நாடுவோம், நல்லதையே செய்வோம். உண்மையிலே எத்தனையோ பாடங்களை வந்த அத்துணை விருந்தாளிகளும் உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டு சென்றார்கள். உங்களுக்கு துவா செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த செய்திகளை உலகமெல்லாம் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஹக்கீமியாவை சுமந்த மண்ணுக்கு இந்த பெருமை அல்லாஹ் தந்தது. பணிவோடு நடப்போம், அல்லாஹ்வின் அருளை தேடுவோம். இன்னும் இன்னும் இது வளர நாங்கள் அனைவரும் கரம் கோர்த்து உழைப்போம். அல்லாஹ்வின் கலாம் வாழும் இல்லமாக, அதை வாழ வைக்கும் இல்லமாக இந்த மண்ணை அல்லாஹ் ஆக்கி வைக்க வேண்டும். அல்லாஹ் எல்லோருக்கும் ரஹ்மத் செய்வானாக. மிகவுமே மன மகிழ்வோடு இந்த நன்றி வார்த்தைகளை உங்கள் அனைவருக்கும் கூறுகிறோம். ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரன் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அருள் புரிவாய் வல்ல ரஹ்மானே. வளம் பெருக நலம் பெருக வல்ல நாயனின் அருள் பெருக.